வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். தினமும் நாம் ஒரு வாழைப்பழம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அது எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, பக்க விளைவுகளே இல்லாமல் நிறைய மருத்துவ நன்மைகள் தான் நமக்கு கிடைக்கும். வாழைப்பழத்தில் விட்டமின் சத்துக்கள், தாதுக்கள், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டுகள், இது போல் நிறைய நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்கிறதால இது உடலுக்கு பல நன்மைகளை அளிக்குது. அந்த நன்மைகளுக்கெல்லாம் காரணமாக இந்த ஊட்டச்சத்துக்கள் எப்படி விளங்குது, வாழைப்பழத்தினுடைய இன்னும் பிற மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்களில் அதிக அளவில் நிறைந்திருக்கு. தொடர்ந்து காலையில் வாழைப்பழம் சாப்பிடும்போது நாள் முழுவதுமாகவே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக, உற்சாகமாக நம்ம இருப்போம். மூளை எப்போதுமே இதன் மூலமாக விழிப்போடு இருக்க செய்கிறதுல வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். இதனால் தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள் வந்து ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவர்களினுடைய மூளையினுடைய செயல்திறன் வந்து அதிகப்படுத்தப்பட்டு சிறப்பாக தேர்வுகளை அவங்க எழுதுறதுக்கு இந்த வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து எனர்ஜியாக நம்ம செயல்பட ஆரம்பிப்போம். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று சிந்தித்து செயல்படுவதற்கு ஃபாஸ்ட் லேர்னராக இருக்கிறதுக்கெல்லாம் வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. பல பேருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. தொடர்ந்தும் காலை மற்றும் மாலை வேளைகளில் உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம உணவுகளை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக நமக்கு இருக்கக்கூடிய இந்த தீராத மலச்சிக்கல் பிரச்சனை வந்து நீங்கும் அப்படின்றத மருத்துவ குறிப்புகளில் குறிப்பிடுறாங்க. ஸோ மலச்சிக்கல் நீங்குவதற்கு வயிற்றில் வந்து நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போகிறதெல்லாம் தடுக்கிறதுக்கு வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளும் போது சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். குறிப்பாக வந்து நம்மளுடைய போதை நமக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த போதையை வந்து நம்ம இறக்குவதற்கு, உடனே இறக்கிறதுக்கு, மீண்டும் உடல் உறுப்புகள் வந்து இயல்பான முறையில் செயல்படுவதற்கெல்லாம் வாழைப்பழம் உதவியாக இருக்கும். இன்று பலருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்குது. அதில் சிலருக்கு அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதையை வந்து தலைக்கேறி அவதிப்படுவாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாது, நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. இப்போ போதையை வந்து தெளிவடைய செய்கிறதுக்கு ஒரு வாழைப்பழத்தை சிறிது கெட்டி தயிர் மற்றும் சிறிது தேன் ஆகியவற்றோட கலந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அதை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தலைக்கு போதை ஏறியவங்களுக்கு கொடுக்கும்பொழுது சீக்கிரத்தில் அந்த போதை வந்து தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளுமே மீண்டும் நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய சுறுசுறுப்பு ஏற்படுத்தக்கூடிய மெக்னீசியம் ஊட்டச்சத்து தான். ஸோ அதனால் நம்மளுடைய போதை நமக்கு தலைக்கு அதிகமாக ஏறி இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு வாழைப்பழம் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நம்ம போதை பழக்கத்தை கைவிட்டு விடுவது நல்லது.
ஒருவேளை உங்களுக்கு போதை அதிகமாக இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த முறையை வந்து பின்பற்றி பார்க்கலாம். அல்சர் தீர்வதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்து, அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை புண். இந்த அல்சர் பெரும்பாலும் நம்ம காலை உணவுகளை தவிர்த்துட்டோம், சாப்பிடாம போயிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏற்படலாம். அதிக காரசாரமான உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கோம் அப்படின்னா நமக்கு ஏற்படும். குறிப்பாக பசி எடுத்தும், அதாவது அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து நமக்கு வயிற்றில் சுரந்தும் நம்ம வந்து சாப்பிடாம இருக்கோம் அப்படின்னா நமக்கு அல்சர் எல்லாம் ஏற்படும். அதனால் நம்ம தொடர்ந்து காலை உணவு வந்து தவிர்க்காமல் சாப்பிட்றணும், பசி எடுக்கும் போது சாப்பிட்றணும், காரசாரமான உணவுகளை சாப்பிட்றதை குறைச்சிக்கணும் அல்லது சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது தான். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம இருக்கும்பொழுது நமக்கு அந்த அல்சர் பிரச்சனை க்யூர் ஆகிடும். ஸோ உடனே நம்ம அல்சர் பிரச்சனையில் வந்து க்யூர் பண்ணணும் அப்படின்னா ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டதுக்கு அப்புறம் காலை உணவுகளோ அல்லது எந்த உணவுகளோ சாப்பிடும்போது அல்சர் புண்கள் வந்து கூடிய விரைவில் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த இதை பொறுத்து தான் இருக்குது. அதாவது அளவுக்கு அதிகமாகலாம் நீங்கள் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து அந்த அல்சர் பிரச்சனை வந்து க்யூர் ஆக ஆரம்பிக்கும். கூடிய விரைவில் உங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களுடைய செயல்பாடும் சீராக இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு அந்த பசி நேரத்துக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும், நீங்கள் சாப்பிட்ருவீங்க, அந்த குடல் புண் பிரச்சனையும் உங்களுக்கு க்யூர் ஆகிடும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதனால் இதய நலத்திற்கு பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியமாகுது. பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை சீரான நிலையில் வைத்துக்கொண்டு இதயத்திற்கு சரியான அளவில் ரத்தம் வந்து சென்று வருவதற்கு இயல்பான முறையில் ரத்த நாளங்கள் சுருங்கி விரிஞ்சி இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பி மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து தான் ஹெல்ப் பண்ணுது. இதனால் இதய நோய்கள் ஏற்படுவதை தவிர்க்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பிபி ப்ராப்ளம்லாம் நமக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். கொழுப்புகள், அந்த கொலஸ்ட்ரால்கள்லாம் நமக்கு வந்து இல்லாமல் போய் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். வயிற்றுப்போக்கு நீங்கி போவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கெட்டுப்போன உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்றதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு கிருமி தொற்றுகளின் மூலமாக அதிக வயிற்று வலி வந்து ஏற்படும். இது வயிற்றுப்போக்கினால உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள், உடலில் இருக்கக்கூடிய உப்புகள் எல்லாமே நமக்கு இழந்துருவோம் நம்ம வந்து. அதனால் நம்ம சுறுசுறுப்பாகவே இருக்க மாட்டோம், ரொம்பவே சோர்வாயிடுவோம், ஒரு வேலையை கூட நம்மளால் செய்ய முடியாது. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு நம்ம கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணீரில் கொஞ்சமாக வந்து உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை கலந்த அந்த தண்ணீரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த சத்துக்களை நம்ம மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம். வயிற்றுப்போக்கையும் நம்ம நிறுத்திக்கலாம். இதுக்கு வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். கண்கள் நலம் பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். இந்த கண்களை கொண்டு தான் நம்ம எந்த வேலையுமே வந்து செய்ய முடியும். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, ஒரு வேலையை முழுசாக செஞ்சு முடிக்கிறதுக்கு, ஒருத்தவங்களை பார்க்கறதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அப்போ இன்றைய காலத்தில் பலருக்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இதுக்கு காரணம் வயசாகக்கூடிய ஒரு காரணம். முக்கியமான காரணம் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொன்னாலும், ஆனால் ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை தேடி தேடி நம்ம சாப்பிட்றதும் இந்த மாதிரி கண் பார்வை பிரச்சனைகளுக்கு காரணமாகவும் அமையுது. ஸோ அதனால் நம்ம எப்போதுமே ஊட்டச்சத்துக்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கண்களை வந்து கூர்மையாக வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்படின்றதால கண்களுக்கு ரொம்ப ரொம்ப கூர்மையாக அதை வைத்துக் கொள்வதற்கு விட்டமின் ஏ சத்து அவசியம். அதனால் வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ சத்து நிறைந்திருக்கு. இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கண்களில் கண் புரை ஏற்படுவது தடுக்கப்படும்.
விழிப்படலம் சார்ந்த குறைபாடு, கருவிழி தொடர்பான குறைபாடெல்லாம் உங்களுக்கு நீக்கப்படும். எப்போதுமே உங்களுடைய கண் பார்வை திறனானது கூர்மையாக இருக்கும். அதுக்கு விட்டமின் ஏ சத்து இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் நலமோடு வாழலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடின முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கு சில சமயங்களில் மீண்டும் வந்து ஸ்மோக் பண்ணணும், புகைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபீல் ஏற்படும், ஒரு உணர்வு ஏற்படும். அந்த மாதிரி சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வரும்போது புகைப்பிடிக்க தோணக்கூடிய அந்த உணர்வை வந்து கட்டுப்படுத்திக்கலாம். ஸோ கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த புகைப்பிடிக்கக்கூடிய உணர்வே நமக்கு வராது. மேலும் இத்தனை காலம் புகைப்பிடிக்கிறதுல நம்மளுடைய உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் அப்படின்ற அந்த நச்சு பொருளை வந்து வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மெக்னீசியம் சத்துக்கள் வந்து நமக்கு வெளியேற்றிடும். ஸோ நமக்கு வந்து நிக்கோட்டின் அந்த நச்சு பொருள் இருக்குங்க இல்லையா, அதுவும் நமக்கு வெளியேறிடும். அதே போல் நம்ம புகைப்பிடிக்கக்கூடிய அந்த எண்ணத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். புகைப்பிடிக்கவே மாட்டோம் இனிமேல் நம்ம வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டே இருக்கோம் அப்படின்னா. மனம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய அந்த படபடக்கக்கூடிய தன்மை, ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இது எல்லாமே நமக்கு வந்து கியூர் ஆகிடும் வாழைப்பழத்தை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா. உடல் நலம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். சிலருக்கெல்லாம் அப்பப்போ வந்து அதீத கோபம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன், வெறுப்பு இந்த மாதிரியான உணர்ச்சிகள் வந்து ஏற்படும். இன்னும் ஒரு சிலருக்கு பிடிக்காத வேலையை பார்க்கறது, ஷிஃப்ட் பேசிஸில் மாற்றி மாற்றி வேலை பார்க்கறது, இரவுகளில் தூங்காமல் போகிறதால மனதில் ஒரு விதமான பதட்டமான சூழல் இருக்கும். எதையுமே வந்து படபடபடன்னு அவங்க செய்ய ஆரம்பித்து எதிலுமே கவனம் செலுத்த மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் மன அழுத்தம் ஏற்படும், படபடக்கக்கூடிய தன்மை இருக்கும். இப்படிப்பட்டவங்க வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத மருத்துவ ஆய்வுகளை குறிப்பிடுறாங்க. இதுக்கு காரணம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ இது நம்மளுடைய நரம்புகளை வந்து இறுக்கமடையாமல் தளர்த்தி இயல்பான அளவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை சுருங்கி விரிவடைய செய்யும். இதன் மூலமாக நமக்கு படபடக்கக்கூடிய தன்மை, மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ், டென்ஷன் பிரச்சனையும் இருக்காது, நம்ம நலமோடு இருக்கலாம். ஸோ இதுக்கு காரணம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து தான். எனவே இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய வாழைப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் அது சரிதான். ஸோ கற்பூர வாழை, செவ்வாழை, மலை வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம், பேயன் வாழைப்பழம், பேயன் வாழைப்பழம், மொந்தன் வாழைப்பழம், இது மாதிரி நிறைய வாழைப்பழம் இருக்குது. வாழைப்பழம் வகையில் தொடர்ந்து வாழைப்பழத்தை எடுத்துக்கொண்டு நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.